ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை ஒன்று சொல்லாமல் மறைத்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. நீ விருப்பப்பட்டால் நான் அதை உனக்கு சொல்லிவிடுகின்றேன். இப்பொழுது நீயும் உன்னுடைய துணையும் சற்று மன கசப்போடு தான் இருக்கிறீர்கள். இருந்தாலும் உன்னுடைய துணை சில விஷயங்களை உன்னிடம் சொல்ல முடியாமல் மறைத்து கொண்டு இருக்கின்றார். அது என்னவென்று உனக்கு தெரியுமா தங்கமே? உன்னுடைய துணை உன் மீது மிகவும் அன்பு செலுத்திவிட்டு தான் இருக்கின்றார். இருந்தாலும் நீ கேட்டது அனைத்துமே அவரால் தர முடியவில்லை என்ற பொழுதில் நீ அவருடன் சண்டையிடுகின்றாய். ஆனால் நிச்சயம் அவ்வாறு இல்லை தங்கமே. அவருடைய சூழ்நிலைகளை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அவருடைய தொழிலில் ஏற்ற வருமானம் கிடைக்கும் என்ற பொழுதுதான் உன்னுடைய தேவைகளை அவரால் சரி செய்ய முடியும். அப்படி இல்லை என்றால் நீ கேட்பது அனைத்துமே அவரால் கொடுக்க முடியாது தங்கமே. இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடப்பதுதான். ஆனால் நீ என்ன நினைக்கின்றாய்? நீ கேட்டது எதுவும் அவர் தரவில்லை என்றால் அவர் என் மீது அன்பு செலுத்தவில்லை, என் மீது கோபமாக உள்ளார் என்று நீ உணர்கின்றாய். ஆனால் அது இல்லை தங்கமே. அவர் உன் மீது மிகுந்த அன்பாகவும் அக்கறையும் இருக்கின்றார். ஆனால் அதை உன்னிடம் மறைத்து கொண்டு இருக்கின்றார். உன்னிடம் சொல்ல அவருக்கு சற்று தயக்கம்தான். மற்றபடி அவர் வேறு எந்த தவறும் இழைக்கவில்லை தங்கமே. எப்படி அன்பு காட்டுவது என்று தெரியாமல் அதை மறைத்து கொண்டு இருக்கின்றார். நிச்சயம் அவருடைய மனம் மாறும். அவருடைய அன்பும் பாசமும் நேசமும் அனைத்தும் உனக்குத்தான் தங்கமே. நிச்சயம் நீயும் உன் துணையும் இணைந்து வாழ்வீர்கள். சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாய்.